Kollu rasam வைக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து கொள்ளு எடுத்துருக்குறேங்க. இதை இந்த குக்கர்ல சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சுங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒரு நாலு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதுல கொஞ்சமா மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு லாக் பண்ணி விட்டு ஒரு ஏழு விசில் விட்டு இறக்கி காமிக்கிறேன். இப்போ கொள்ளு ரெடியாகிறதுக்குள்ள நம்ம ரசத்துக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்தியாச்சுங்க, ஒரு டீஸ்பூன் சீரகம். இதை வந்து குறை குறைப்பா அரைச்சி எடுத்துட்டு அடுத்தது ஒரு பத்து பல் பூண்டு இருக்குங்க, அதையும் சேர்த்தி ஒரு சுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி வச்சுங்க. இப்போ வந்து பருப்பு நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். கொள்ளு பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதுல இருந்து நம்ம வந்து இந்த கொள்ளு தண்ணியும் இந்த தக்காளியும் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கொள்ளு தண்ணியில இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இது சூடா இருக்கு, இது தக்காளி கரைக்கிறதுக்காக. இப்போ பாருங்க, இது இருக்கிற தக்காளியில நல்லா கரைச்சு விட்டாச்சு. மண் பாத்திரம் அடுப்புல வச்சு கொஞ்சமா ஆயில் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்ப கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. மூணு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு மூணு வெங்காயத்தை நறுக்கி இருக்கிறேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை. அடுத்தது எண்ணெயிலேயே கட்டி பெருங்காயம் தட்டி வச்சிருக்கேன், கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, இதெல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு லெமன் சைஸ் புளியை ஜூஸா கரைச்சி வச்சிருக்கேன். நம்ம ஏற்கனவே பருப்புல மஞ்சத்தூள் சேர்த்திருந்தோம், அதனால கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன், ஒன்றரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து வச்சுங்க. ஒரு அளவு கலந்து விட்டுக்கலாம். கரைசல் சேர்த்துனது வந்து ஒரு அரை நிமிஷம் கழிச்சு நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்த கொள்ளு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம வந்து ஒரு இடம் கலந்துக்கலாங்க. கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டும். இப்ப பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பிக்கிறப்பவே நம்ம வந்து ஏற்கனவே நம்ம அரைச்ச குருமிளகு, சீரகம், மல்லி விதை, வெள்ளைப்பூண்டு இது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து குருமிளகு சீரகம்லாம் சேர்த்து வச்சுங்களா. அடுத்தது கொஞ்சமா கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்ப மூடி போட்ட உடனே நீங்க கீழே அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி நீங்க பரிமாறலாம். பத்து நிமிஷம் ஆச்சுங்க, ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு அட்டகாசமான மணக்க மணக்க kollu rasam ரெடிங்க. சூப்பரா வந்திருக்கு. நல்லா சுடுசாதத்துல ஊத்தி சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். மழை காலங்கள்ல இப்ப நம்ம சளியெல்லாம் பிடிச்சிருந்து வச்சுங்க, இந்த rasam ஊத்தி சாப்பிட்டு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா செம கலக்கலா இருக்குங்க. எனக்கே இன்னைக்கு சளி பிடிச்சிருக்குது, அதனாலதான் kollu rasam ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்து பார்க்கலாங்களா? பாய்.